أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله، صدق الله العظيم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சகாக்கள், தாபியீன்கள், தபாய் தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இறை இல்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான மோமினான அனைவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நாம் செய்த அனைத்து வகையான குற்றங்களையும் குறைகளையும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கிக் கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். இந்த தேசம் நெடுகிலும் முஸ்லிம்களும் பிற சமயத்தவர்களும் கண்ணியத்தோடும் சமய நல்லிணக்கத்தோடும் வாழ்வதற்கான வழிவகையை அல்லாஹு விசாலமாக திறந்து வைப்பானாக. ஆமீன். நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைய தினம் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு மத்தியில் மிகவும் பரபரப்பான ஒரு நாள். எழுதிய தேர்வில் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை ரிசல்ட் வெளியாகக்கூடிய ஒரு நாள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு நிறைவான கல்வி ஞானத்தையும் விசாலமான எதிர்காலத்தையும் ஒழுக்கமுள்ள வாழ்க்கை உள்ள பிள்ளைகளாகவும் அல்லாஹ் அவர்களை உருவாக்குவானாக. ஆமீன். வரும் காலங்களில் அவர்களுடைய கல்வியினுடைய வளர்ச்சியை அல்லாஹு மென்மேலும் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தவர்களுக்கும் அந்த கல்வியை கொண்டு இந்த தேசத்திற்கும் நம் சமூகத்திற்குமான பயன் பயனை அல்லாஹ் விசாலமாக்கி தருவானாக. சங்கைக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம், அந்த மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட பிரதானமான கடமைகள், இந்த கடமைகளை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹு ஒரு மனிதனுக்கு மோமினாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தினம்தோறும் ஐந்து வேளை அவனை வணங்க வேண்டும் என்கின்ற நிலையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இது ஒரு கடமையினுடைய அமைப்பு. தொழுகை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் ஜும்ஆவினுடைய தொழுகை போதுமானது என்று ஒரு மோமின் சொல்ல முடியுமா என்று சொன்னால் இந்த மார்க்கத்தில் அதற்கு இடமில்லை, சொல்லவும் கூடாது. நின்று தொழ முடியவில்லை என்று சொன்னால் அமர்ந்து கொண்டு தொழுங்கள், அதற்கும் இயலவில்லை என்று சொன்னால் படுத்துக் கொண்டேனும் நீங்கள் சைகையின் மூலம் தொழுகையை நிறைவேற்றி விடுங்கள் என்றுதானே இந்த மார்க்கம் நமக்கு சொல்கிறது. இந்த மார்க்கத்தில் முக்கியமான கடமைகளினுடைய நிலைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை குறித்து பல்வேறு இடங்களில் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறார். அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். தொழுகையை நீங்க என்ன செய்யுங்க, அந்த நேரத்தில் செஞ்சிருங்க. அதுவல்ல வார்த்தை, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். எதுவரையிலும் உங்களால் முடியுமோ, எந்த காலம் வரையிலும் நீங்கள் வாழ்கின்றீர்களோ, உங்களுக்கான ஆயுள் காலத்தை எதுவரையிலும் நாம் கொடுத்திருக்கின்றேனோ அதுவரையிலும் அந்த தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். ரமலான்ல மட்டும் தொழுதா போதும், மார்க்கம் அனுமதிக்கல. பெருநாட்களில் மட்டும் பள்ளியை அலங்கரித்தால் போதும், மார்க்கம் அனுமதிக்கவில்லை. எல்லா காலங்களிலும் சதாமும் நாளொன்றுக்கு ஐந்து முறை அவனுடைய இல்லத்தை நாம் ஒன்று கூடுவதினால் அலங்கரிக்க வேண்டும்.
சஃப்புகளில் அணிவகுத்து நிற்பதினால் சமத்துவத்தை சொல்லித்தரக்கூடிய இந்த மார்க்கத்தினுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். நமக்கு மத்தியில் வெளியில் வேறுபட்ட கருத்துக்கள், பார்வைகளில் ஏற்ற தாழ்வு இருந்தாலும் இறைவன் ஒருவன், அவனுடைய சன்னிதானத்திற்குள் நாம் நுழைந்து விட்டால் நாம் எல்லோரும் ஒருவர்கள் என்கின்ற அந்த உள்ளுணர்வை அணிவகுப்பில் நமக்கு அருகில் இருப்பவர்களை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எந்த விதமான வேற்றத்தாழ்வுக்கும் இடமில்லை. உயர்வானவர்கள் முன்னணியில், அடுத்த உள்ளவர்கள் இரண்டாவது அணியில், இப்படியான சஃப்புகளில் வரிசைப்படுத்தி நிற்பதற்கு எந்த பள்ளிகளில் உலகத்தில் இடமில்லை. யார் முன்னே வருகிறார்களோ அவர்கள் முன்னே இருப்பார்கள், எவர்கள் பின்னே வருகிறார்களோ அவர்கள் பின்னால் உள்ள இடத்தில் இருப்பார்கள். இதுதான் இந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. ஒன்றை ஒவ்வொரு தொழுகையும் அழுத்தமாக இந்த இஸ்லாமிய சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒன்றை சொல்கிறது, நீங்களெல்லாம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் ஒன்று சேர்ந்துதான் இருக்க வேண்டும். அவன் சன்னிதானத்தில் உங்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை. அவனுடைய பார்வையிலும் உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுங்கிறது கிடையாது. அரபிகள் என்றால் ஒரு பார்வை, அரபி அல்லாதவர்கள் என்றால் ஒரு பார்வை. இது வல்ல மார்க்கம். அதனால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொன்ன ஒரு ஹதீஸ், ஒரு அரபி அரபி பேசக்கூடியவர் அரபி அல்லாதவரை விட சிறந்தவர் இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபி அல்லாத ஒரு மனிதன் ஒரு அரபியை விட சிறந்தவர் அல்ல என்றார்கள். நிறம், கருப்பு நிறத்தை விட சிவப்பு நிறத்தை விட மனிதன் சிறந்தவன் அல்ல என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கு இறைவனுடைய சன்னிதானத்தில் யாரை கொண்டு சிறப்பும் என்பது கிடையாது. அவரவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்வா என்கின்ற இறையச்சத்தை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் உயர்வுக்குரியவர்களாக கருதப்படுவார்கள். அருமையானவர்களே, அப்ப இந்த தொழுகையை நாம் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தொழுகும்படி சொல்கிறான். அந்த தொழுகை என்கின்ற அந்த வணக்கத்தினுடைய பின்னணியில் ஏராளமான செய்திகள் அன்றாடம் நாம் தெரிய வேண்டியது, நாம் நினைவுபடுத்த வேண்டியது, நம்முடைய நினைவுகளில் நாம் அசைவு போட வேண்டியது நிறைந்திருக்கிறது.
நேரம் தவறாமை என்பது இருக்கணும். தொழுகையில் நாம் நேரம் கடந்து விட்டோம் என்று சொன்னால் தொழுகை முடிந்துவிடும். அந்த வேலைகளை அதற்குரிய நேரங்களில் செய்ய வேண்டும் என்பதை தொழுகை கற்றுத் தருகிறது. அல்லாஹுடைய சன்னிதானத்தில் ஒழுக்கத்தோடும் குஷு ஹுதுவோடும் நீங்கள் நிற்க வேண்டும், பயபக்தியோடும். அதே நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய தொழுகையை அங்கீகரிப்பான் என்கின்ற அந்த உணர்வோடும் ஆதரவோடும் நிற்க வேண்டும். நம்ம பள்ளிக்கு வரும்போது அல்லாஹ்வின் மீது பயம் இருக்கணும். நாம தொழுகைக்காக வேண்டி உண்டான வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். தொழுகைக்காக வேண்டி வர்றோம். நான் நம்மளுடைய தொழுகை எப்படி இருக்கும், எந்த நிலையில் இருக்கும், இறைவன் நம்முடைய தொழுகையை அங்கீகரிப்பானா என்கின்ற அந்த கவலையும் உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஒரு பகுதி, மறுபகுதியில் நிச்சயம் அல்லாஹ் என்னுடைய தொழுகையை அங்கீகரிப்பான் என்கின்ற அந்த ஈமானிய உறுதியும் இருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தலையங்கமான கடமைகளை குறித்து பேசுகிறான். அதில் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அகிமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். இன்ன ஸலாத்த என்றால் தொழுகை என்பது தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அருவருப்பான மானக்கேடான காரியத்தை விட்டும் தடுக்கக்கூடியது தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஒரு தொழுகையினுடைய தன்மை, ஒரு மோமின் தக்வாவுடன் இறையச்சத்தோடு ஒதுவை சரியாக செய்து உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை நிரப்பி கிபிலாவின் பக்கம் நின்று வேறு சிந்தனைகளை உள்ளே கொண்டு வராமல் இறைவனை பற்றி உண்டான சிந்தனையோடு தொழுகையை பூர்த்தி செய்வாரேயானால், இங்கு அந்த தொழுகை அவனுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய பெரும் மாற்றம் குர்ஆன் சொல்கிறது, அருவருப்பான காரியத்தை விட்டும் அந்த மனிதனை தடுக்கும் என்கிறது. சரியாக தொழுதவர்கள், சரியாக தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் இறைவனுக்காக வேண்டி அவனை பயந்து அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கிறான் என்கின்ற அந்த உள் உணர்வோடு தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் அவர்கள் ஒருபோதும் தவறுக்குள்ளால் நுழைய மாட்டார்கள். மக்களுக்கு மத்தியில் அதை சொன்னால் எல்லோரும் அருவருப்பாக பார்ப்பார்கள், பெரும் பாவமாக பார்ப்பார்கள் என்கின்ற இழிவான செயலை ஒருபோதும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். தொழுகை தடுக்கும் என்கிறான் அல்லாஹ். அருமையானவர்களே, இன்னொரு இடத்தில் தொழுகையை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். கத் அஃலஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு அவர்கள் நிறைவேற்றுவார்கள். எவர்கள் வெற்றி அடைந்தார்கள்? உள்ளச்சத்தோடு எவர்கள் தொழுகிறார்களோ அவர்கள்தான்.
ஒரு மனிதர் தொழுகிறார், காலங்காலமாக தொழுகிறார், உள்ளத்தில் அச்சப்பாடு என்பது இல்லை, அல்லாஹ்வின் மீது உண்டான அழுத்தமான நம்பிக்கை இல்லை, அவன் மீது உண்டான பயம் இல்லை என்றால் அந்த தொழுகை செல்லுபடியாமல் போய்விடும். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அதற்கென எந்த விதமான மதிப்பும் நன்மைகளும் கூலிகளும் கிடைக்காது. கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை இரையச்சம் உடையதாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனில் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியினுடைய இலக்கை நாம் தொட வேண்டும் என்று சொன்னால், மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வெற்றியினுடைய இலக்கை நாம் தொட வேண்டும் என்று சொன்னால், ஐங்கால தொழுகை, கடமையான இந்த தொழுகை, அதை உள்ளச்சத்தோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையை பற்றி அல்லாஹ் இப்படி குர்ஆனில் சொல்கிறான். அடுத்து ஒரு கடமை இருக்கிறது, ரமலான். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய அந்த மாதம். நம்மை விட்டும் ரமலான் கடந்து விட்டு ஒரு மாத காலங்கள் முடிந்து விட்டது. ஆனால் இன்றைக்கும் நாம் எண்ணி பார்க்கிறோம், இப்பொழுதும் எண்ணுகிறோம். ஜும்மாவுடைய தினங்கள் ரமலானாக இருந்தால் பள்ளிகள் இதற்கு இந்த நேரத்தில் நிரம்பி இருக்கும். மாலை பொழுதானால் இஃப்தாருடைய நேரம், எல்லோரும் ஒன்று கூடி இஃப்தாருக்காக வேண்டி உண்டான காரியங்களில் ஈடுபடுவது நினைவுக்கு வருகிறது. சுபுகுடைய தொழுகை சகரை முடித்துக் கொண்டு முன்னதாகவே பள்ளிக்கு பாங்கோசை காதில் விழும்படியாக பள்ளியிலே வந்து அமர்ந்து அல் குர்ஆனை ஓதக்கூடிய, விக்கிறுகளை செய்யக்கூடிய, குறைந்தபட்சம் சக நண்பர்களை பார்த்து பேசிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ரமலான் நமக்கு தந்தது. இன்றைக்கும் நாம் நினைத்து பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு கட்டங்களாக ரமலானை நாம் அனுபவித்தோம், அதை எண்ணி பார்க்கிறோம். ரமலான் நமக்கு இன்றைக்கும் அதை நினைவூட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த ரமலான் ஆண்டிற்கு ஒரு முறை, ஒரு மாத காலம் மிகச்சிறந்த ஒரு வணக்கம். அல்லாஹ் இந்த வணக்கத்தை பேசுகின்ற பொழுது குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னுண்டான சமுதாயத்தவர்கள் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறார். சொல்லிவிட்டு அவன் ஒன்றை பிரதானமாக சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகூன். கடமையாக்கப்பட்டதனுடைய காரணம் நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி. ரமலானை அடைந்தோம் என்று சொன்னால் இரையச்சம் என்பது ஏற்பட்டிருக்க வேண்டும். இரையச்சம் என்பது ஏற்படவில்லை, ரமலானை அடைந்தார் என்று சொன்னால் அங்கே அந்த ரமலான் அவருக்கு பயனளிக்கவில்லை, ரமலானை இவர் சரியாக பயன்படுத்தவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி பேசுகின்ற பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுவார்கள்.
அவர்களை குறித்து சிலாகித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி பேசுகின்ற இடங்களிலெல்லாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுவார்கள். தொழுகையை பற்றி வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், நம் சமூகத்திற்கு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது. முன்னுண்டான சமுதாயத்தவர்களுக்கு சிலதை மட்டும் அல்லாஹ் கடமையாக விதித்திருந்தான். பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தொழுமையை கடமையாக்கியிருந்தான், ஜக்காத்தையும் அல்லாஹ் விதியாக்கியிருந்தான். குர்ஆனில் நாம் சூரத்துல் மரியமில் பார்க்க முடியும். கால இன்னி அப்துல்லாஹ் ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐன மா குன்து வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா குன்து ஹய்யா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். வ அவ்சானி பிஸ்ஸலா, தொழுகையை கொண்டு ஜகாத்தை கொண்டும் என்னுடைய ஹயாத்து உள்ள வரையிலும் நான் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு வசியத்து செய்திருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான் என்று தொட்டில் குழந்தையாக இருந்த பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தையை அல் குர்ஆனில் கியாமத்து வரையிலும் ஓதக்கூடிய மனித சமூகம் ஓதக்கூடிய அந்த குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தொழுகையும் கடமையாக்கியிருந்தான், ஜகாத்தையும் கடமையாக்கியிருந்தான். நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பெருமானார் சிலாகித்து பேசுவார்கள். ஒரு நாள் நோன்பு மறுநாள் நோன்பு நோன்பு என்பது இல்லை. வருடத்தில் ஆறு மாதங்கள் நோன்பு நோற்பார்கள். அப்படி ஒரு நோன்பை நேசிக்கக்கூடியவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதின் காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தில் பேசினாலும் நோன்பை குறித்து பேசுகின்ற பொழுது சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுவார்கள். அருமையானவர்களே, அடுத்து நாம் பார்க்கிறோம் ஜகாத். ஜகாத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா வ ஸல்லி அலைஹிம். நபியே, நீங்கள் அவர்களிடமிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுங்கள். ஏழைகளுக்கு சேர வேண்டிய அந்த ஹக்கை, அந்த உரிமையை நீங்கள் அவர்களிடமிருந்து எடுங்கள். எடுத்து அவர்களை தூய்மைப்படுத்துங்கள். பாவத்தை விட்டும் அவர்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். எங்க ஜக்காத்து கொடுக்கிறதுனால பொருள் குறையுமே அப்படின்னு ஒரு யோசனை வருது. ஜக்காத்து கொடுக்கறதுனால நகை குறைஞ்சிருமே, பொருளாதாரம் குறையுமே அப்படின்னு ஒரு யோசனை வருது. அல்லாஹ் சொல்கிறான், எம் ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதகா.
வட்டியை அல்லாஹ் அளிக்கிறான், சதக்கா ஜகாத்தை அல்லாஹ் வளர்க்கிறான் என்கிறான். இந்த ஜகாத் என்பதனுடைய பொருள் தூய்மைப்படுத்துதல் என்பதாகவும் இருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை பரிசுத்தப்படுத்துதல் என்கின்ற பொருளுடைய அந்த வார்த்தையுடையது ஜகாத் என்பது. நாம் கொடுக்கின்ற பொழுது கொடுக்கக்கூடிய இறைவன் அவன் கொடுப்பதில் சிறிய அளவேனும் குறைத்து விட மாட்டான், நிறைவாக கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்க சொல்லியிருக்கிறான், நான் கொடுக்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு ஒருவர் கொடுப்பாரையானால் இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் ரிசுக்கை அளிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் நமக்கான ரிசுக்கை தந்த அவன் அடுத்தடுத்த காலங்களில், நாட்களில், மாதங்களில், ஆண்டுகளில் அவன் கொடுப்பதை விசாலமாக ஆக்குவான். அவனால் முடியும். அருமையானவர்கள் இந்த எண்ணத்தில் வந்துவிட வேண்டும். ஜக்காத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், ஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹீருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. அவர்களை பாவத்தை விட்டும் பரிசுத்தப்படுத்தி அவர்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துங்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வஸல்லி அலைஹிம், அவர்களுக்காக நீங்கள் துஆவும் செய்யுங்கள். ஜகாத்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு நபியினுடைய பிரத்யேகமான துஆக்கள் இருக்கிறது என்பதை குர்ஆனில் நம்மால் பார்க்க முடிகிறது. அவை இந்த வணக்கத்தை குறித்து அல்லாஹ் இப்படி பேசுகிறான். இப்ப தொழுகையை பற்றி பார்க்கிறோம், மானக்கேடான காரியங்களை தடுக்கும் என்கிறான். ரமலானை குறித்து பார்க்கிறோம், நோன்பை இறையச்சத்தை வளர்க்கும் என்கிறான். ஜகாத்தை குறித்து பார்க்கிறோம், அது உள்ளத்தையும் பாவத்தை விட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தும் என்கிறான். நபியினுடைய துஆ இருக்கிறது என்பதை குர்ஆன் சொல்கிறது. ஹஜ்ஜினுடைய விஷயத்தை நாம் எடுத்து பார்த்தால் தொழுகைக்கு அல்லாஹ் அதனுடைய தன்மையை சேர்க்கிறான், ரமலானுக்கு அதனுடைய பலனை அல்லாஹ் சேர்க்கிறான், ஜகாத்திற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியை அல்லாஹ் சேர்க்கிறான். இங்கு குர்ஆன் ஹஜ்ஜினுடைய அமலை பேசுகின்ற பொழுது அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய அமலை பற்றி பேசுவான். அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஹஜ்ஜி செய்ய வேண்டும். யாருக்கு பொருளுடைய வசதி, உடல் ஆரோக்கியம் இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் கட்டாயப்படுத்தி சொல்கிறது. ஹஜ்ஜி என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நாம் ஏதோ ஒரு அமல் செய்கிறோம் என்று நாம் நகர்ந்து விட முடியாது. ஒரு அடியார் முழுக்க முழுக்க தன்னை, தன்னுடைய ஆடையை, தன்னுடைய கோலத்தை எல்லாவற்றையும் மாற்றி இறைவனுக்காக வேண்டி அடிபணியக்கூடிய ஒரு அற்புதமான வணக்கம் என்பதுதான் ஹஜ்ஜி என்பது. உலகத்தில் ஊர்ல சொந்த ஊர்ல விதவிதமான ஆடைகள் என்ன செய்ய முடியும், போடலாம். ஆனால் எந்த கலரில் எண்ணினாரோ அந்த கலரில் அணிந்து கொள்ளலாம். உம்ராவிற்கு ஹஜ்ஜியை நாடி எஹ்ராமுடைய ஆடை கட்டுவதாக இருந்தால் வெள்ளை நிறத்தில் ஆடை இருக்க வேண்டும்.
வெள்ளை நிறத்தில் ஆடை இருக்க வேண்டும். தலைவிரி கோலமாக தவாப் செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அரஃபாவில் அழுகிறார்கள், அழுகிறார்கள். அழுகையினுடைய அளவை சொல்லிவிட முடியாது. கடந்த காலங்களில் செய்த அத்துணை பாவங்களையும் எண்ணி நினைத்து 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 அரஃபாவுடைய நாளில் அழுகாத ஹாஜிகள் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் பார்க்கின்ற இடமெல்லாம் பார்க்கின்ற இடமெல்லாம் தனித்தனியாகவோ அல்லது கூட்டாகவோ நின்று கொண்டு அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி மன்றாடக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளை பார்க்கிறோம். ஹாஜிகள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த நாள் பல்வேறு வகையான சிறப்புகளை உள்ளடக்கி இந்த ஹஜ்ஜை குறித்து, இந்த அமலை குறித்து குர்ஆனில் அல்லாஹ் அவன் பேசுகிறான். வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹி. ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுங்கள். தொழுகையை பற்றி சொன்னான், அது என்ன பலன் தரும் என்பதை சொன்னான். நோன்பு அதனுடைய பயனை சொன்னான். ஜக்காத் அதன் மூலமாக கிடைக்கப் பெறுகின்ற பாக்கியங்களை அல்லாஹ் சொன்னான். ஆனால் இந்த கடமை, ஹஜ்ஜினுடைய இந்த கடமையை குறித்து அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்கிறார். இறைவனுடைய கடமை என்று சொல்லல, இறைவனுக்காகவே நீங்கள் செய்யுங்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா. மக்களின் மீது அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ் செய்வது, எவர்கள் ஹஜ்ஜிக்குரிய அந்த வழிகளில் தகுதி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் வெளிப்படையாகவே சொல்கிறார். வசதி வாய்ப்பு இருக்கிறது, உடல் வலிமை இருக்கிறது, சென்று வருவதற்கான வழித்தடங்களில் எந்த விதமான தடைகளும் இல்லை, சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்றால் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அந்த ஹஜ்ஜி என்பது நாம் எண்ணி பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒவ்வொரு மோமினுடைய உள்ளத்திலும் அந்த ஆசை இருக்கும். தொழ வரக்கூடியவர்கள் அல்லது தொழுகைக்கு வராதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையினுடைய ஒரு கட்டத்திலாவது, ஒரே ஒரு ஆண்டிலாவது எல்லோரும் சங்கமிக்கக்கூடிய அந்த இறை இல்லம் கஅபாவை என் கண்களால் நான் கண்டு அதை பார்த்து அல்லாஹ்விடத்திலே அழுது அவனிடத்திலே என்னுடைய பாவத்திற்காக வேண்டி நான் மன்றாடி அவன் தவாஃபை சொன்ன அந்த இடத்தில் என்னுடைய பாவம் செய்த இந்த பாதங்கள் சுற்றி அந்த இடத்தை மகாம இப்ராஹிம் நின்று தொழுது ஹாஜிராமா அவர்கள் ஓடிய சஃபா மர்வாவுக்கு இடையில் சை செய்து அரஃபா மினா போன்ற பகுதிகளில் எல்லாம் தங்கி கல்லெறிந்து அல்லாஹிற்காக வேண்டி முழுமையாக நான் கட்டுப்பட்ட மனிதனாக இந்த உலகத்தில் ஒரு ஆண்டிலாவது நான் இருக்க வேண்டும் என்கின்ற உள்ளார்ந்த அந்த எண்ணம் ஒவ்வொரு மோமின்களுக்கும் உள்ளத்தில் உண்டு. யாருக்காவது ஹஜ்ஜிக்கு போறதுக்கு எனக்கெல்லாம் விருப்பம் இல்லைங்க அப்படின்னு யாரையாவது ஒரு முஸ்லீமை சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது.
பரம ஏழையாக இருந்தாலும் நினைத்து கூட பார்க்க முடியாத எட்டாக்கனி ஹஜ்ஜினுடைய காரியம் என்றாலும் உள்ளத்தில் ஆசைகள் அப்படித்தான் இருக்கும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தர வேண்டுமே என்ற ஆசை உள்ளம் நிறைந்திருக்கும். அதனாலே சிலர்கள் அந்த துஆவை கேட்டுட்டே இருப்பாங்க. ரப்பி வரசுக்னா ஜியாரத்தஹு கபல கபலி ரூஹி வல் குருஜி. ஒவ்வொரு இடங்களில் நாம் பார்க்கிறோம், துஆக்களில் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் கொடுத்தும் விடுவான். அவன் நாடிய விதத்தில் எப்படி நாடுகிறானோ அப்படி அந்த பாக்கியம் கிடைத்து விடும். அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த ஹஜ்ஜை தனக்காக நிறைவேற்றுங்கள், அல்லாஹுவிற்காக நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அந்த ஹஜ்ஜி செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இது நாள் வரையில் நமக்கு அந்த எண்ணம் இல்லை, அல்லது உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல், அல்லது பொருளாதாரத்தில் கடன், அல்லது பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டிய அந்த கட்டாயமான சூழல், இது மாதிரியான நிர்பந்தமான சில தேவைகள், அதனால் நம்மால் கடந்த காலங்களில் அந்த ஹஜ்ஜிக்கான ஏற்பாடுகளை நம்மால் செய்ய முடியாமல் போய்விட்டது என்றிருந்தால், இனி வரக்கூடிய காலங்களிலாவது வரக்கூடிய ஆண்டிலாவது ஹஜ்ஜை சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். ஹஜ்ஜிக்குண்டான அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னேற்பாடாக என்னென்ன விஷயங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டுமோ அத்துணை காரியங்களை நாம் முன்னெடுத்து செய்ய வேண்டும். அது ஒரு பாக்கியமான ஒரு வீடு. யாரை அல்லாஹ் தன்னுடைய இல்லத்திற்கு விருந்தினர்களாக அழைக்கிறானோ அவர்களுக்குத்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பார்கள். ஹாஜிகள் அல்லாஹுடைய விருந்தினர்கள். அங்கே ஹாஜிகளுக்கான கண்ணிய மரியாதை என்பது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மனித வாழ்க்கையில் பிரத்தியோகமாக இருக்க வேண்டிய எல்லா காலங்களிலும் எல்லா கட்டங்களிலும் மனித சமூகம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ஹாஜிகளுடைய காதுகளில் விழுந்து கொண்டே இருக்கும். ஹாஜி சபுர் என்று சொல்வார்கள். மொழி தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ சபுர், பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை விழுந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வினாடிகளிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் அந்த வார்த்தையை நம்மால் கேட்க முடியும். வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நாம் பொறுமையாக அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்க வேண்டும் என்பதை அது ஒவ்வொரு கட்டங்களிலும் காரியங்களிலும் கூட்டங்கள் சங்கமிக்கக்கூடிய அந்த இடங்களில் அந்த வார்த்தைகளின் மூலமாக நம்மால் விளங்க முடியும். அருமையானவர்களே, அந்த வீட்டை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத் முபாரக்கா. உலகத்தில் ஆரம்பமாக அமைக்கப்பட்ட இல்லம் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், அபிவிருத்திகள் நிறைவாக்கப்பட்ட இடம் அது. அல்லாஹ்வே சொல்கிறான், அது அபிவிருத்திக்குரிய இடம், அது பாக்கியம் நிறைந்த இடம் அது. அதனால் அந்த இடத்தை எப்படியேனும் சென்று நாம் தவாஃபு செய்திட வேண்டும், தரிசிக்க வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இந்த ஹஜ்ஜினுடைய அமலில் அழுது மன்றாட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்தினுடைய இறை இல்லங்களில் ஆரம்பமாக முதல் முதலாக அமைக்கப்பட்டது எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை இல்லம் கஅபா, மக்காவில் உள்ள ஹரம். அடுத்து எது என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் முகத்தஸ். அருமையானவர்களே, பாக்கியங்கள் நிறைந்த இடம். அல்லாஹ் பைத்துல் முகத்தஸை குறித்தும் அதை சுற்றிலும் நாம் அபிவிருத்தி செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அதனால இது மாதிரியான இடங்களுக்கு சென்று இறைவனுடைய அருளை தேடுவதற்கான வழிகளை, வாய்ப்புகளை, வசதிகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தால் அதற்கான முயற்சிகளை செய்வதற்கு நாம் ஒருபோதும் தாமி தாமதிக்க கூடாது. அதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நம்மின் மீது அடியார்கள் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஹஜ்ஜினுடைய காரியத்தை அவருக்காக வேண்டி அவருடைய இல்லம் நாடி சென்று நிறைவேற்றுவதற்குரிய உயர்ந்த நசீபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.